அஸ்ஸலாமு அலைக்கும். அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டோரியா கூட இருக்கலாம். பட் இதை நான் சொல்ல போறதை வச்சு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் நடந்தா கூட அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்க நம்மள ஒரு காரணமா இருந்திருக்கோம்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால சொல்றேன். ஒரு குரு கிட்ட போய் ஒரு சிஷ்யன் கேக்குறாரு, குருவே என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, கொஞ்சம் கூட நான் மகிழ்ச்சியாவே வாழ்றது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா போய் சொல்றாரு. அதை கேட்டுட்டு குரு சொல்றாரு, சரி வா நான் உன்னை ஒரு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அந்த தோட்டத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சரி அங்க நிறைய பட்டாம்பூச்சிகள் இருக்கு, அதை கலர் கலரா பார்த்துட்டு அவருக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. சரி அதுல போய் ரெண்டு புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இந்த சிஷ்யன் துரத்திட்டே ஓடுறாரு. ரொம்ப தூரம் போய் பாக்குறாரு, பட்டாம்பூச்சிகள்ல ஒன்ன கூட பிடிக்க முடியல, அது வெகு தூரமா பறந்து போயிடுச்சு. சரின்னு சொல்லி ரொம்ப களைப்பா திரும்ப வந்து குரு கிட்ட சொல்றாரு, குருவே என்னால ஒரு பட்டாம்பூச்சியை கூட பிடிக்க முடியல, அதுங்க ரொம்ப வேகமா பறந்து போயிடுச்சு, எனக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி பரவாயில்ல விடு, இங்க வா நம்ம போய் இந்த தோட்டத்தினுடைய அழகு, இது எவ்வளவு நீளமா இருக்கு, இதுல எவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்கு, இறைவனின் படைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் ரொம்ப நேரமா அப்படியே உட்காந்து பாக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதுல அவங்க மனசு கொஞ்சம் அமைதியாகுது. அப்படியே ரிலாக்ஸா பாத்துட்டே இருக்காங்க. அந்த பறந்து போன பட்டாம்பூச்சிகளினுடைய கூட்டங்கள் எல்லாம் திரும்ப வருது. திரும்ப வந்து அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பட்டாம்பூச்சிகள் அந்த சிஷ்யனுடைய கையிலேயே வந்து உட்காருது. அதை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ இந்த குரு சொல்றாரு, இவ்வளவுதான்ப்பா வாழ்க்கை. ஏன்னா வாழ்க்கையில சந்தோஷத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது சந்தோஷம் நம்ம கையில இருக்காது. ஏன்னா நம்ம தேடி ஓடிட்டு இருக்க விஷயம் சந்தோஷமானே ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியாது. எப்பவுமே சந்தோஷத்தை தேடி ஓடாம நம்ம மனதை அமைதியா வச்சுக்கணும், கூட இருக்க உறவுகளை சந்தோஷமா வச்சுக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தாம நம்மளும் ரொம்ப சஃபர் ஆயிக்காம நம்ம ரிலாக்ஸா இருந்தோம்னு சொன்னா நமக்கான சந்தோஷம் நம்மளை கண்டிப்பா வந்து சேரும். ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் குழந்தைங்களை பயங்கர ஆக்டிவாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்றேன். குழந்தைங்க நல்லா இன்டெலிஜென்ட்டா வளரணுமா? எப்பவுமே உங்க மேலேயே ஒரு அட்டென்ஷனோட குழந்தைங்க நீங்க என்ன சொன்னாலும் அதை கவனமா கேட்கணுமா? குழந்தைங்களை அவங்க அப்பா கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண விடுங்க. குழந்தைங்களுடைய மூளைத்திறன் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் நல்ல திறமையா வளர்றதுக்கு அப்பா கூட விளையாடக்கூடிய விளையாட்டுகள் கண்டிப்பா உதவும்னு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பா கிட்ட ஒரு விஷயமா அவங்க கத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அந்த குழந்தைங்க அதை வாழ்க்கையிலயும் செஞ்சு பார்க்க கண்டிப்பா முயற்சி பண்ணுவாங்க. எப்பவுமே அப்பா அம்மா கூட பாண்டிங்ல இருக்க குழந்தைங்க அன்பையும் அக்கறையும் அதிகாரத்தையும் கண்டிப்பா கத்துக்கும். அதுவும் நல்ல முறையில கத்துக்கும். எப்பவுமே குழந்தைங்களை ஆக்டிவா வச்சுக்க உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய வேலைகளை சின்ன சின்னதா பகிர்ந்து கொடுங்க. வாழ்க்கையை சந்தோஷமா மாத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.